ஹலோ கைஸ், தமிழ்நாட்டுல நிறைய சமுதாய மக்கள் இருக்காங்க, நிறைய ஜாதிகள் இருக்கு. நிறைய ஜாதியில உள்ளவங்க இந்த வீடியோவை பார்ப்பீங்க. இப்ப நம்ம எந்த டாபிக்கை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் அஜித் குமார் இறந்த அந்த சிவகங்கையில நடந்த சம்பவத்துக்கு தெருவுல இறங்கி போராடினாரு, காது வடைக்க கத்துனாரு. இதே ஒரு விஷயத்த ஏன் கவின்குமார் அவங்களோட ஆணவ படுகொலையில இவரு கன்சிடர் பண்ணவே இல்லை அந்த ஒரு விஷயத்த? மேபி 2025 இப்போ மதுரையில மாநாடு இன்னும் கொஞ்ச நாள்ல நடக்க போகுது, இன்னும் 10 நாள்ல மாநாடு நடக்க போகுது. ஒருவேளை இந்த விஷயத்துக்கு கவின்குமார் அவங்களோட விஷயத்துக்கு குரல் கொடுத்தோம் அப்படின்னா, ஏன்னா பாதிக்கப்பட்ட ஒரு நபர் வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு நபர், அவங்களை எதிர்த்து வெட்டுன அந்த சுர்ஜித் அப்படின்ற ஒரு இளைஞன் இப்ப வந்து தேவையில்லாம ஜெயில போய் கிடக்காருல, அவரோட ஒரு சமுதாயம் வந்து என்ன சமுதாயம் அப்படின்னா முக்குலத்தோர் சமுதாயம். இது எல்லாத்துக்குமே ஓப்பனா தெரிஞ்ச ஒரு விஷயம். ஒருவேளை மதுரையில மாநாடு நடக்கும்போது இந்த ஒரு விஷயத்தை நம்ம எதிர்த்து குரல் கொடுத்தோம் அப்படின்னா மதுரையில நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுமோ மாநாடுல அப்படின்ற மாதிரி அவர் நினைச்சிருக்கலாம். என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், சுர்ஜித் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு நபர். அது மட்டும் இல்லாம மதுரையில முக்குலத்தோர் சமுதாயம் வந்து நிறைய இருக்கு. சோ இந்த விஷயத்தை எதிர்த்து நீங்க இப்ப குரல் கொடுத்தாலோ இல்ல போராடினாலோ இது மதுரையில நடக்கக்கூடிய உங்களோட மாநாடுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பா இருக்கும் அப்படின்னு விஜய் அவர்களுக்கு அவங்களோட கூட உள்ள அரசியல் அறிவாளிகள் வந்து அறிவுரை கூறியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி என்னோட சந்தேகம் வந்து இருக்கு. சரி, ஓகே, இப்படி குரல் கொடுக்காததுனால இங்க தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்கள் ஃபுல்லாவே விஜய்க்கு அகைன்ஸ்டா 2026ல அவங்க ஓட்டு போடாம போயிட்டா என்ன நடக்கும் அப்படின்னு விஜய் யோசிக்கலாம். ஆனா விஜய் வந்து இந்த நேரத்துல அவர் எந்த மாதிரி சிந்திச்சுப்பாரு அப்படின்றது எனக்கு எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்னா, இந்த விஷயத்தை எப்படியே கண்டுக்கிறாம விட்டுருவோம். எவ்வளவு நாள் கத்துவாங்க? ஒரு மாசம் பேசுவாங்களா? 2 மாசம் பேசுவாங்களா? இன்னும் எலெக்ஷனுக்கு கிட்டத்தட்ட 10 மாசம் இருக்கு. அதுக்குள்ள இந்த கவின் பிரச்சனையை மறந்துடுவாங்க, வேற ஒரு பிரச்சனை வந்துடும், அதை தேடி மக்கள் போயிருவாங்க. சோ ஆட்டோமேட்டிக்கா இங்கே நம்ம முக்குலத்தோர் சமுதாயத்தையும் பகச்சுக்கிறாம இருக்கும், மதுரையில நம்ம மாநாடு மிகப்பெரிய ஒரு சிறப்பா அமைஞ்சிரும், பட்டியலின மக்களும் இந்த விஷயத்த சுத்தமா மறந்துருவாங்க அப்படின்ற மாதிரி அவர் நினைச்சிருக்காங்க. ஓகே, இப்ப எல்லாருமே நிறைய அரசியல் தலைவர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜய் அவர்களை பாத்தீங்களா, இந்த விஷயத்துக்கு கூட குரல் கொடுக்கல, இந்த விஷயத்துக்கு கூட குரல் கொடுக்கல, விஜய்க்கு வந்து அரசியலே பண்ண தரல அப்படின்ற மாதிரி நிறைய நெகட்டிவான ஒரு வார்த்தைகள் வந்து விஜய் அவர்களுக்கு அகைன்ஸ்டா வந்து இப்ப வந்து மக்கள் வந்து அரசியல் தலைவர்கள்ல இருந்து மக்கள் வந்து எல்லாமே பேசிட்டு இருக்காங்க. ஓகே, இப்ப விஜய்க்கு அகைன்ஸ்டா போய் பார்க்கல அப்படின்றதே ஒரு பெரிய விஷயமா, எதிர்த்து குரல் கொடுக்கல அப்படின்ற ஒரு விஷயத்தையே பெரிய விஷயமா பேசுறாங்களே. இங்க கனிமொழியில இருந்து திமுக நிறைய பேர் போய் விசிட் பண்ணியிருக்காங்க, அவங்க அப்பாவுக்கு ஆறுதல் கூறியிருக்காங்க. விசிகா தலைவர் தொல் திருமாவளவன் போய் ஆறுதல் கூறியிருக்காரு. அவங்களே நிவாரண உதவி வேணான்னு சொன்னா கூட கவர்மெண்ட் வந்து கொடுக்கணும் அப்படின்னு விசிகா தலைவர் தொல் திருமாவளவன் வந்து சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சு. போய் பார்த்த எல்லாருமே எந்த மாதிரி அப்படின்னா திமுக, திமுக கூட்டணி கட்சிகள் இவங்க தான் போய் அதிகமா போய் விசிட் பண்ணியிருக்காங்க. ஓகே, அப்ப திமுக நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது, கண்டிப்பா திமுகவுக்கு தான் நம்ம ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பட்டியலின மக்கள் நினைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தான் இங்க பண்ற மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம்.
ஏன் அப்படின்னா, ஒருத்தவன் வந்து பாக்குறது முக்கியம் இல்ல, உனக்கு ஒருத்தன் வந்து ஆறுதல் கூறுறது முக்கியம் இல்ல. அவனோட ஆட்சி காலத்துலதான் இந்த மாதிரி ஒரு சம்பவமே நடந்திருக்கு. தப்பு. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து சொல்லுவார் ஒரு விஷயம். என்ன சொல்லுவார் அப்படின்னா, எங்க தப்பு பண்றதுக்கு இரங்கல் தெரிவிக்கலாம், எல்லாமே பண்ணலாமே, அந்த தப்பை எப்படி தடுக்கிறது அதுதான் ரொம்ப முக்கியம். அதை இந்த அரசாங்கம் பண்ணுதா, திமுக அரசாங்கம் பண்ணுதா அப்படின்னு அவர் பேசியிருப்பார். உண்மையாவே அதை நம்ம சிந்திக்கணும். ஏன்னா அவரோட ஆட்சி காலத்துலதான், அவங்களோட ஆட்சி காலத்துலதான் ஏகப்பட்ட கொலைகள்ல இருந்து, பெண்கள் கற்பழிப்புகள்ல இருந்து, ஸ்கூல் படிக்கிற பொண்ணுங்களை முதற்கொண்டு கல்லூரி ஆசிரியர்ல இருந்து தலைமை ஆசிரியர் எல்லாருமே பொண்ணுங்களை நாசமாக்குனாங்க. ஏன் நம்ம சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி தெரியும், அஜித் குமார் வழக்கு தெரியும், இப்ப நடந்த இந்த கவின்குமார் இஷ்யூ, ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட கடைசி ஒரு 8 வருஷத்துல 65 ஆணவ கொலைகள் வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. இதுல ரிஜிஸ்டர் ஆகாத ஆணவ கொலைகள் அதுக்கு மேல எக்கச்சக்கமா இருக்கு. அதுவும் இந்த தென் மாவட்டங்கள்ல பொறுத்தவரை இந்த ஆணவ கொலை அப்படின்ற வார்த்தைக்கு வந்து பஞ்சமே கிடையாது, அதிகமா நடந்துகிட்டே இருக்கும். இதுல அதிர்ச்சியான தகவல் என்ன அப்படின்னா, இந்த 65 கேஸ் ரிஜிஸ்டர் ஆயிருக்குல்ல, இந்த 65 கேஸ்ல இதுவரை கோர்ட்ல போய் ரிஜிஸ்டர் ஆனது வந்து 4 கேஸ் தானா. அந்த 4 பேருக்குமே தண்டனை கிடைச்சிருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. அதுக்கான ரிசல்ட் ஒன்றும் ஒழுங்கா வந்து வெளியே சொல்லல. சோ அந்த மாதிரி இப்ப பார்க்கும்போது இப்ப கவின்குமார், கவினா வந்து இப்ப வெட்டுனது வந்து சுர்ஜித் அப்படின்ற ஒரு இளைஞர். அவர் வந்து ஸ்போர்ட்ஸ்ல மிகப்பெரிய ஒரு லெஜண்ட் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவங்க அம்மாவோட சப் இன்ஸ்பெக்டர், அவங்க அப்பாவும் சப் இன்ஸ்பெக்டர். சோ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனேயே சுர்ஜித் அப்படின்ற இளைஞரை மட்டும்தான் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த மக்கள், அதாவது அந்த கவினோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் இறங்கி போராட்டம் பண்ண ஆரம்பிக்கவும் தான் அவங்க அப்பாவே சேர்த்து வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. குண்டாஸ் போட்டுருவான், குண்டாஸ் போடணும், குண்டாஸ் போடணும் அப்படின்னு சொல்றாங்க. குண்டாஸ் வந்து ஈஸியா 8 மாசத்துல உடைச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஈஸியா அவரும் வெளியே வந்துருவாரு. ஏன்னா குண்டாஸ் போடுறது முக்கியம் இல்லை. அதுக்கு முன்னாடி அவங்க அவர் அதாவது சுர்ஜித் அப்படின்ற இளைஞர் மேல அதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட வழக்குகள் இருந்தாலே இந்த குண்டாஸ் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். இவர் இந்த மாதிரி எந்த ஒரு தப்புமே பண்ணாலும் சுர்ஜித் அப்படின்ற இளைஞர். இப்ப இவங்க வந்து இந்த ஒரு குண்டாஸ் தான் அப்படின்னா ஈஸியா பிரேக் பண்ணிட்டு வெளியே வந்துருவாங்க. அதுவும் அவங்க அப்பா எஸ்ஐ, அவங்க அம்மா எஸ்ஐ, அவங்களுக்கு தெரியாத ரூல்ஸ் கிடையாது. ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணி ஈஸியா வெளியே வந்துருவாங்க. ஆக மொத்தத்துல இங்க வந்து என்ன நடக்கும் இன்னும் ஒரு 6 மாசத்துக்கு அப்புறம், 6 மாசம் இல்ல இன்னும் ஒரு மாசத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, பாதிக்கப்பட்டவனை வந்து நம்ம மறந்துடுவோம், இந்த கொலையை பண்ணவனை வந்து நம்ம வந்து மன்னிச்சிருவோம். இதுதான் தமிழ்நாட்டுல நடக்கும். விஜய் அவர்கள் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்த கன்சிடர் பண்ணவே மாட்டாரு. அதிகமா வந்து மாநாடுல பேசுவாரு, இந்த விஷயத்த பத்தி மாநாடுல பேசுவாரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்றீங்க. கண்டிப்பா 100க்கு 99% விஜய் அவர்கள் வந்து இந்த கவின் இஷ்யூவை மாநாடுல பேசுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒரே காரணம் தான். இவன் வந்து பட்டியல் இனத்தை சேர்ந்தவன். மதுரையில மாநாடு வந்து உங்களுக்கு சொல்லவே தெரியல, முக்குலத்தோர் சமுதாய மக்கள் வந்து அதிகமா இருக்காங்க. சோ அவங்கள அகைன்ஸ்டா நம்ம பேசுற மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைச்சு கண்டிப்பா இந்த விஷயத்த வந்து அவாய்ட் பண்ணதான் பாப்பாரு. வேணா சும்மா ஓரலா வந்து இங்க வந்து ஜாதியெல்லாம் பார்க்க கூடாது, ஜாதியை வச்சு நிறைய அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஜென்ரலா அறிவுரை கூறலாமே தவிர, இத முக்கியமா இதை மட்டும் ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணி தனியா பேசுறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே கம்மி.
சரி, ஓகே. விஜய் அவர்கள் இப்படி அரசியல் பண்றது சரியா தவறா அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், திமுக என்னதான் போய் நேர்ல விசாரிச்சாலும் அவங்களோட ஆட்சியில தான் அந்த கொலையே நடந்திருக்கு. சரி, ஓகே. விஜய் அவர்களுக்கு மேல வந்து பட்டியலின மக்கள் மேல அக்கறையே இல்லையா? மேபி சுத்தி உள்ள மக்கள் எல்லாம் சொல்லியிருக்கலாமா? அவருக்கு அறிவுரை கூறுவாங்களா? அரசியல் அறிவுரை கூறுற நபர்கள் வந்து சொல்லியிருக்கலாமா? தமிழ்நாட்டுல முக்குலத்தோர் சமுதாயம் வந்து மிகப்பெரிய சமுதாயம், இதை எதிர்த்து நம்ம அரசியல் பண்றது ரொம்ப கஷ்டம், அவங்களோட ஓட் பேங்க் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி கண்டிப்பா 100க்கு 100% விஜய்க்கு அரசியல் அறிவுரை கூறக்கூடிய நபர்கள் வந்து விஜய் அவர்கள்ட்ட சொல்லியிருக்கலாம். ஆல்ரெடி நம்மளோட முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மா வந்து இந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல தான் அவங்க ஃபர்ஸ்ட் வந்து அரசியல் பண்ணாங்க முன்னொரு காலத்துல. ஏன்னா முக்குலத்தோர் சமுதாய மக்களுக்கு வந்து நிறைய செய்வாங்க. எடுத்துக்காட்டுக்கு பசும்பொன்ல இருக்கிற ஐயா தேவர் ஐயா அவங்களோட சிலைக்கு வந்து தங்க கவசம்லாம் அணிஞ்சாரு. இது எல்லாருக்குமே நம்ம எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். எதுக்காக அப்படின்னா அவங்களோட ஓட் பேங்க் வந்து மொத்தமா தூக்குறதுக்கு. ஏன்னா அவங்களோட சமுதாயம் மிகப்பெரிய சமுதாயம். முக்கியமா இந்த பட்டியலின சமூக மக்களை வந்து அந்த அளவுக்கு கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் இருக்கு, பட்டியலின மக்கள் இவ்வளவு பெரிய ஒரு ஓட் பேங்க் இருக்கு அப்படின்றத அவங்க தெரியாம இருந்தாங்க. அவங்களுக்கு எப்ப தெரிய வந்துச்சு அப்படின்னா பரமக்குடியில இமானுவேல் சேகரன் அவங்களோட குரு பூஜை அப்ப துப்பாக்கி சூடு நடந்துச்சு. அப்பதான் அவங்களுக்கு தெரியும், ஓ இப்ப இவங்களோட கூட்டமும் இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் இருக்கா, அப்ப இதுக்கு நம்ம வாயை திறக்காம இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஓட் பேங்க் வந்து நம்ம விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்த வருஷமே என்ன பண்ணாங்க அப்படின்னா இன்னொரு ஒரு சம்பவம் நடந்துச்சு பரமக்குடியில, இரட்டை கொலை வழக்கு. பரமக்குடியில பொன்னையாபுரத்துல வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, பசும்பொன் அவங்களோட குரு பூஜை போனப்ப ரெண்டு தேவர் இன சமுதாய மக்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா பொன்னையாபுரம் அப்படின்ற பகுதிக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சு, அதாவது தடை செய்யப்பட்ட பகுதிக்குள்ள நுழைஞ்சதாகவும், பாம்புழுந்தான் அப்படின்ற ஒரு பிளேஸ்ல மிக ஒரு வேன்ல வந்து அத்துமீறி நுழைஞ்சதாகவும், இவங்க வந்து திரும்ப பதிலுக்கு தாக்குனதுல 2 உயிர்கள் போச்சு, ஏகப்பட்ட உயிர்கள் போச்சு. சோ அந்த நேரத்துலதான் அம்மா அவர்கள், ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து சட்டசபையில அறிவிச்சாங்க, அதாவது தடை செய்யப்பட்ட பகுதியில இவங்க வந்து அத்துமீறி நுழைஞ்சதுனால அந்த ஊர் பொதுமக்கள் வந்து இவங்களை வந்து தாக்கிட்டாங்க, இதுல வந்து இத்தனை உயிர் போயிருச்சு அப்படின்ற மாதிரி. அப்பதான் பட்டியலின மக்களுக்கு வந்து ஆதரவான பேசல, இந்த மாதிரி அவங்க மேல தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி பேசுனாங்க. சோ அதே மாதிரி விஜய் அவர்களுக்கு இன்னும் தெரியல, முக்குலத்தோர் சமுதாயம் மட்டும் இங்க வந்து வச்சு அரசியல் பண்றது நம்ம வந்து பண்ணிட்டா வந்து தமிழ்நாட்டுல வந்து ஈஸியா பொழைச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு அரசியல் அறிவுரை கூறக்கூடிய நபர்கள் வந்து சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியுது. ஒருவேளை விஜய் அவர்கள் இப்படி நினைச்சிருக்காங்க, எவ்வளவு நாள் இதை பேசுவாங்க, கொஞ்ச நாள் பேசுவாங்க, அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அதை மறந்துடுவாங்க. ஏன்னா விஜய் அவர்கள் வந்து எந்த மாதிரி ஒரு அரசியல் கான்செப்ட் உள்ள வர்றாரு அப்படின்னா பெரியார் அப்படின்ற அவரோட கொள்கையை வந்து கையில தூக்கி பிடிச்சி நிப்பாட்டுறாரு. அது மட்டும் இல்லாம அரசியல் சாதிகளே இல்ல அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல தான் நம்ம அரசியல் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடயும் அவர் வந்து உள்ள வந்து வந்திருக்காரு. ஒருவேளை எதுக்கு தேவையில்லாம இதை பேசி இவங்களையும் எதிர்த்துக்கிட்டு அவங்களையும் பகைச்சுக்கிட்டு கொஞ்ச நாள் இப்படியே விட்டுருவோம், நம்ம ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன வேணாலும் பண்ணிக்கிறலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியால, அதாவது நான் தெளிவா எப்படி சொல்லணும் அப்படின்னா, உண்மையாவே நான் ஜாதியா பார்க்காம தான் அரசியல் பண்றேன், இருந்தாலும் ஒரு சில நேரத்துல இந்த விஷயத்தெல்லாம் கண்டிப்பா அவாய்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட்ல அவர் உள்ள வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு பர்சனலா ஃபீல் ஆகுது. உங்களுக்கு புரியல அப்படின்னா நான் இன்னும் தெளிவா சொல்றேன். இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த கவின்குமார் பிரச்சனை, கவின் பிரச்சனையை வந்து மறந்துடுவாங்க மக்கள். சோ விஜயும் சேஃபு, இங்க வந்து முக்குலத்தோர் சமுதாயம் தான் எதுக்காத மாதிரி இருக்கும். பட்டியலின மக்கள் ஆட்டோமேட்டிக்கா கொஞ்ச நாளா மறந்துடுவாங்க. இன்னும் எலெக்ஷனுக்கு 10 மாசம் மேல கிடக்கு, ஆட்டோமேட்டிக்கா எல்லாரோட ஓட்டுமே நம்மளுக்கு வந்து வந்துடும். தேவையில்லாம இந்த நேரத்துல நம்ம இந்த விஷயத்துக்கு குரல் கொடுத்தோம் அப்படின்னா இவங்களோட ஓட் பேங்க் நம்மளுக்கு மிகப்பெரிய அளவுல அடியாகும் அப்படின்ற மாதிரி அவரை நினைச்சிருக்கலாம். சோ என்னோட கருத்து, எனக்கு வந்து ஒரு 27 வயசாகுது, என்னோட நாலேஜை வச்சு, எனக்கு தெரிஞ்ச அரசியல் நாலேஜை வச்சு இப்படிலாம் இருக்குமோ அப்படின்ற மாதிரி நான் வந்து பேசியிருக்கேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத, ஏன்னா இந்த வீடியோ நிறைய அரசியல் தெரிந்த நபர்கள், முக்கியமா ஒரு 40-50 வயசுல எம்ஜிஆர் அவங்களோட ஆட்சி காலத்துல இருந்து ஓட்டு போடக்கூடிய வயதானவர்கள்லாம் நிறைய பேர் பார்க்கலாம் இந்த வீடியோவை. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நடக்கிற தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய இந்த அரசியல் பிரச்சனைகளை வச்சு உங்களுக்கு இதெல்லாம் எந்த மாதிரி தோணுது? ஒருவேளை நான் பேசுறது நீ பேசுறது முழுக்க முழுக்க தப்புடா அப்படின்னா அதையும் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். சோ தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய அரசியலை 2026 தான் தெரியும் யார் முதலமைச்சர் ஆக போறா அப்படின்னு. நான் அது மாதிரி நிறைய அரசியல் சம்பந்தமான பிரச்சனைகள், உலக சம்பந்தமான பிரச்சனைகள், இந்த மாதிரி எதை பத்தி வேணாலும் நான் பேசுவேன். அதெல்லாம் உங்களுக்கு உடனே தெரியணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவை நம்மளோட சேனல் Mr Theeran அப்படின்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உடனே அப்பதான் உங்களுக்கு டெய்லி நோட்டிபிகேஷன் வரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். நான் இன்னும் சூப்பரான வீடியோ வந்து பார்க்கலாம். Tata, bye bye, see you.